இந்த திருச்செந்தூருக்கு நீங்கள் புறப்பட்டு வருகின்ற பொழுதே முதல்ல வீட்டை விட்டு கிளம்பும் போதே நீங்கள் மனதார நினைக்க வேண்டியது குலதெய்வத்தை, அடுத்தாப்புல விநாயகப் பெருமானை. விநாயகன் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் இல்லை. இங்கே வந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது இங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய மூவர் சமாதியில போய் வழிபாடு செய்யணும். முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க போக வேண்டிய இடம் எது? மூவர் சமாதி. முதல்ல இங்க வந்து கடலில் நீராடி விட்டு அதற்கு பிறகு நாழிக்கிணறுல போய் நீராடுறோம். ஆனால் பழமையான நூல்கள் என்ன சொல்கிறது என்பதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கம் நேராக கடலில் போய் குளிப்போம், கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு சுவாமியை பார்க்க வருவோம். ஆனால் பழமையான காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, முதல்ல நாழிக்கிணத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கடலில் நீராடுவாங்க. சூரனை வதம் செய்த பிறகு தேவாதி தேவர்களுடைய தாகங்களை நீக்குவதற்காக தன் கையில் இருக்கக்கூடிய வேலை கொண்டு தோண்டியதுதான் இந்த கந்த புஷ்கரணி. அந்த கிணற்றுக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது. அந்த கிணறு இவ்வளவு அகலம் இருக்குன்னு சொன்னா சுத்தி வர்ற உப்பு தண்ணி, அந்த தண்ணியை பார்க்கவே கருப்பா இருக்கும், நடுவில் ஒரு பாகம் இருக்கும், அதுல தண்ணி தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். முதல்ல என்ன செய்வாங்க, அதுல நீராடிட்டு அதற்கு பிறகு எல்லா நதிகளும் சங்கமமாகக்கூடிய கடலில் நீராடிய பிறகு வேற தண்ணியில குளிக்காம நேரா வந்து முருகனை பார்த்தாங்க ஒரு காலத்துல. இன்னைக்கு அது கொஞ்சம் மாறி இருக்கு. என்ன ஒரு சந்தோஷம், குளிக்க முடியல, அது ஒரு பெரிய சந்தோஷம், அதுவே பெரிய சந்தோஷம் இல்லை. இன்னைக்கு நேராக கடலில் வந்து குளிச்சுட்டு அப்புறம் கந்த புஷ்கரணியில் குளிச்சுட்டு நம்ம நேராக வந்து முருகனை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் முதலாவது பார்க்க வேண்டியது மூவர் சமாதி. இந்த மூவர் சமாதி யாரு, அந்த மூவரும் யாரு? அவர்கள்தான் சிதலமடைந்திருந்த இந்த திருச்செந்தூருக்கு கோபுரங்களை எல்லாம் ஆலயங்களை எல்லாம் கட்டியவர்கள். மௌனசாமி, காசி சாமி, ஆறுமுகசாமி. இந்த மூணு பேரையும் மனதார என்ன செய்யணும், தியானிக்கணும். அப்பந்தான் முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க முருகன் முன்னாடி ஆள் உயர ரோஜா மாலை வாங்கிட்டு போனா கூட, என்னப்பா மூவர் சமாதிக்கு போகாம இங்க வந்திருக்க அப்படின்னு மௌனமாக முருகன் உங்களிடம் பேசுவார். ஆக மூவர் சமாதியை வழிபாடு செய்யணும். அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமை திருச்செந்தூர், எல்லா நாளும் திருச்செந்தூருக்கு வர்றவங்க அவரை பார்க்காம முருகனை பார்க்கக்கூடாது. குறிப்பாக வியாழக்கிழமை வரக்கூடியவர்கள் ஒரு 5 ஊதுபத்தி, ஒரு 2 பன்னீர் ரோஜா, ஒரு 3 பழம், நல்ல ஒரு சிட்டி மண் சிட்டிக விளக்கு, அதில் சுத்தமான நெய்யில் தீபம், இதைத்தான் அந்த சமாதி எதிர்பார்க்கிறது.
இந்த வழிபாடு நீங்கள் எது வேண்டுமானாலும், நோய் நீங்கணும்னாலும் இதே வழிபாடு தான், திருமண தடை நீங்கணும்னாலும் இதே வழிபாடு தான், புத்திர பாக்கியம் வேண்டும் என்று சொன்னாலும் இதே வழிபாடு தான், பில்லி சூனிய ஏவல் கட்டுக்கள் விலகணும்னாலும் இதே வழிபாடு தான். அந்த சமாதியில் அந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு அந்த 3 பழத்தில் ஒரு பழத்தை மட்டும் எடுத்துட்டு போய் வீட்டில் உள்ள அத்தனை நபர்களும் ஆளுக்கு கொஞ்சமாக என்ன செஞ்சிடணும், சாப்பிடணும். இந்த மூவர் சமாதிக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. இந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய முருகன், அந்த முருகனை நீங்கள் உணர்வு பூர்வமாக உணர்வதற்குரிய அடிப்படை அம்சத்தை தோற்றுவிக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன், அந்த ஆகர்ஷணம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் மூவர் சமாதியில் இருக்கு. அதனால இனிமேலாவது எவ்வளவு அவசரப்பட்டாலும் அவரை பார்க்காம நீங்க கோயிலுக்குள்ள வந்துட வேண்டாம். இந்த மாதிரி மூலவர் முருகனை பார்த்தாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் அகன்று போகிறது இல்லையா? சூரனை சம்ஹாரம் செய்துவிட்டு அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குவதற்காக முருகன் வழிபாடு செய்த லிங்கம் கர்ப்பகிரகத்திலே முருகனுடைய இடதுபுறத்தில் இருக்கிறது. முழுமையாக இருட்டா இருக்கும். தீபாராதனையின் வாயிலாகத்தான் அதை நாம் பார்க்க இயலும். அவர் சிவபூஜை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மூலவரை நீங்கள் பிரகாரமாக வலம் வர முடியாது. பிரகார வலம் வர முடியுமா? முடியாது. அவருடைய தவம் கலைந்துவிடும் என்பதற்காக பிரகார வலம் என்பது இல்லை. முருகனுடைய தவத்தை நம்மால் கலைத்து விட முடியுமா? அது அர்த்தம் அல்ல. அப்படி அர்த்தம் எடுக்கக்கூடாது. எப்பொழுதுமே தவம் செய்கிறவனை நாம என்ன செஞ்சிடக்கூடாது, அவன் தவத்தை கலையும்படியாக நடந்து கொள்ளக்கூடாது என்று பொருள்.